வந்தே மாதரம். சுப்பிரமணிய சாமி யோசனை: சோனியாவும் ஜெயலலிதாவும் ஓரணியில் திரை திரள வேண்டும். சென்னை தொண்ணூற்றி எட்டு ஜூலை பதினஞ்சு. மதசார்பற்ற சக்திகளுடன் ஒன்றிணைந்து நாட்டுக்குடியில் அக்கறை உள்ள காங்கிரஸ் தலைவர்கள் இணைந்து செயல்பட வேண்டும். இதன் அடிப்படையில் சோனியா காந்தியும் ஜெயலலிதாவும் ஓரணியாக திரண்டு ஆகஸ்ட் பதினஞ்சு முதல் மக்கள் புதிய காற்றை சுவாசிக்கும்படி செய்ய வேண்டும் என்றார். காவிரி பிரச்சினை தொடர்பான வழக்கில் வருகிற இருபத்தோராம் தேதி மத்திய அரசு நகல் திட்டத்தை சமர்ப்பிக்காமல் வாய்தா வாங்கினால் ஜெயலலிதா உடனே மத்திய அரசுக்கு அளித்து வரும் ஆபஸ் ஆதரவை வாபஸ் வாங்க வேண்டும் என்று சுப்பிரமணிய சாமி கூறினார். இந்த சுப்பிரமணிய சாமி ஜெயலலிதாவுக்கு எதிரி, பயங்கரமான எதிரி இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஆறு மாமல்ல இன்ஸ்பெக்டர். அப்போது வந்து தமிழ்நாடு பூரா உத்தரவு போட்டிருந்தாங்க கவர்மெண்ட்டில், சுப்பிரமணிய சாமி எங்கே மீட்டிங் பேசினாலும் இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதே மாதிரி யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் என்ன வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. சந்திரலேகா ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி, நீ எல்லாம் ஒரு தியாகி மகனா, இவங்க அப்பா எவ்வளோ நல்லவர், ஊழலுக்கு எதிர்த்து எவ்வளோ போராடி இருக்கார் அவர், நீ என்ன நீ எல்லாம் ஊழலுக்கு ஆதரிக்கிறியான்னு ஜெயலலிதாவை கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுறது மாதிரி மரியாதை கொடு அப்படின்னாங்க, அனுமதி கொடுன்னு. நான் சொன்னேன், மேடம் ஊழல் எதிர் எதிர்க்கலாம் மேடம், நம்ம வந்து டெல்லியிலேருந்து ஆரம்பிக்கலாம், நரசிம்மராவ் ஊழல் எதிர்த்து ஆரம்பிக்கலாம், நானும் உடனே உங்க கூட சேர்ந்துடலாம் வாங்க. நான் அப்படி சரிதானா டெல்லிக்கு போய் ஆரம்பிப்போம் நம்ம ஊழல் எதிர்க்கிறது அப்படின்னா டக்குன்னு ஃபோனை வச்சுட்டாங்க. அப்புறமா கமிஷனர் ஃபோன் பண்ணி மரியாதை இல்லாமல் பேசுகிறார் அந்த ஆள் அப்படின்னாங்க. கமிஷனர் உடனே மோகன்ராஜ் அனுமதி கொடுத்துருங்க, நல்லா பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணுங்கன்னாரு. சரி, நான் அனுமதி கொடுத்துட்டேன். பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் பிரமாதமாக பண்ணோம். இருந்தாலும் வழக்கம் போல் அதிமுக சகோதரிகள்லாம் முன்னாடி வந்து உட்காந்து கரெக்டாக பண்ணி அதில் வேலை காயம்லாம் இல்லாமல் அவர் காப்பாற்றின சுப்பிரமணிய சாமியை. இதே சுப்பிரமணிய சாமி நெல் ஜெயின் கமிஷனில் எங்கள் அப்பா அறிக்கை ஒன்று, சுப்பிரமணிய சாமி ராஜீவ்காந்தி கொலை அன்னைக்கு ஏர்போர்ட்டில் இருந்தார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது, அதை விசாரிக்கணும்னு சொல்லி ஜெயின் கமிஷனுக்கு ஒரு அறிக்கை போட்டார் போட்டார். பண்ணால் அதுக்கு பதில் கொடுக்குறார் சுப்பிரமணிய சாமி. இவர் வந்து ஜெயலலிதாவுடைய எடுபிடி, நெல்லை ஜெபமணி ஜெயலலிதாவுடைய எடுபிடியா அப்படின்னு ஒரு பதில் கொடுத்தாரு. அந்த ஆவணங்கள்லாம் இருக்குது. ஆனால் ஆனாலும் அவர் வந்து ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக பேசியிருக்கார். அப்போது முதல்ல எங்கள் அப்பா ஜெயலலிதாவுக்கு எடுபிடியா தொண்ணூற்றி ஒன்று ஜெயின் கமிஷன் போது. ஆனால் தொண்ணூற்றி எட்டில் அவர் ஜெயலலிதாவை சோனியாவும் ஜெயலலிதாவும் அணியில் திரள வேண்டுமா, அதே சோனியா தான் டெஸ்பேச் பண்ணிட்டா இப்போ கடைசியாக சொல்லிட்டார் போன டிசம்பர் மாதம். அது உண்மையாக பொய்யாங்கிறதெல்லாம் டவுட்டே கிடையாது. Sonia dispatch Italian lady dispatch her husband அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் ட்வீட் பண்ணிட்டார். ஏதோ வயசு காலத்தில் போகிற காலத்தில் ஒரு நல்ல சீரிய நல்ல விஷயம் செஞ்சுருக்காரு. ஜெயஹிந்த்.